மொபைலில் சொல்லக்கூடிய ஹெல்த் டிப்ஸையோ இல்லை Google வந்து முழுமையாக நம்புறவங்களுக்கான பதிவு தான் இது. இன்றைக்கி நிறையா பேர் பெரிய பெரிய மேஜரான டிசீஸ்க்கெலாம் இன்றைக்கி வந்து நிறையா மெடிசனும் சொல்கிறாங்க, நிறைய மூலிகைகள், நிறையா வந்து என்ன சொல்கிற உணவு முறையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை உங்களுடைய வியாதி தன்மை தெரியாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உயிர் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இது நடக்கிற விஷயங்கள் தான். இது வந்து நடக்காத ஒரு விஷயங்களை சொல்ல பயமுறுத்துறதுக்காகவும் சொல்லலை. ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு நாலு வயசு குழந்தைக்கு வந்து கோல்டுக்கான டிப்ஸ் வந்து ஒருத்தவங்க மொபைலில் சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒரு அம்மா வந்து நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள், எட்டு நாள் வரையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த குழந்தைக்கு கோல்டு குறையவே இல்லை. எட்டாவது நாள் அந்த குழந்தை பயங்கர மூச்சோட சிரமப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது அந்த குழந்தைக்கு பயங்கரமான நிமோனியா, பயங்கர அதுக்கப்புறம் நிறையா செலவு பண்ணி தான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க கோல்டுன்னு சொன்னோன்னே இவங்க சரி இந்த குழந்தைக்கு கோல்டு தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு வைரலோ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ இருந்து பயங்கர சிவியர் ஆயிருச்சு. இவங்க கொடுத்த மொழியை அவங்களுக்கு கேட்கல, அதான் உண்மை. அதனால் அவங்களுக்கு நிமோனியா வரல. ஆனால் இன்றைக்கி அந்த டிப்ஸ் சொல்கிறவங்களும் வந்து இவங்கெல்லாம் பயன்படுத்துங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க, கம்மியாக பயன்படுத்த, அதெல்லாம் எதுவுமே சொல்கிறதில்ல. பொத்தாமரையாக வந்து அப்படியே அவங்களுடைய நன்மைக்காக அவங்க வாட்டுக்கு கண்ணாமண்ணான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால நிறையா குழந்தைங்கள் அவஸ்தைப்படுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒரு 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 மேஜர் ஒரு பெரிய அடல்ட் ஒருத்தருக்கு வந்து பயங்கரமான காஃப். அவரும் ஒரு டிப்ஸை பார்த்து ஃபாலோ பண்ணுறாரு. அந்த காஃபிக்கு எடுத்துக்கிட்டே இருக்கார், குறையவே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் இன்னொரு மருத்துவர்கிட்ட போய் பயங்கரமான காஃப் குறையவே இல்லை, நானும் ஒரு பதினஞ்சு நாள் இந்த மூலிகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அவர் கிட்னி ஃபெயிலியர். ஆக்சுவலாக அவர் கிட்னி ஃபெயிலியரால் ஃபெயிலியர் ஆனதுனால லங்ஸில் வந்து நிறையா நீர் தேங்கி அதனால் காஃப் வந்திருக்கு. ஆனால் இவங்க அந்த காஃபுக்குன்னு சொன்ன டிப்ஸை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் அவருடைய கிட்னி ஃபெயிலியரோட பிரச்சனை அதிகமாயிருச்சு. ஆக்சுவலாக அந்த அந்த டிப்ஸ்னால அவர் கிட்னி ஃபெயிலியர் வரல. ஆனால் வெளியில் பேசிக்கிட்டவங்க எல்லாருமே அந்த டிப்ஸ்னால தான் கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்லிட்டு மூலிகைகளுக்கும் அவங்க சொன்ன டிப்ஸுகளுக்கும் தான் கெடுதியான பேர். அதனால் டிப்ஸு சொல்கிறவங்க கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கள். உங்களுடைய ஆல்ரெடி எடுத்துக்கூட ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்க மருந்துகளோட சேர்த்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுடைய வியாதியோட தன்மையை தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குன்னா அதனுடைய இன்வெஸ்டிகேஷன், அதாவது அந்த பரிசோதனை இப்போ எப்படி இருக்குது, சுகர் இப்போ எப்படி இருக்குது, ஹெச்பிஎன்சி எவ்வளோ எப்படி இருக்குது, இல்லை பிபி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எடுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு குறையலாம் கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள மருத்துவரை அணுகுங்கன்னு தயவு செஞ்சு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள். சும்மா சும்மா நீங்கள் ஏதாவது சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இன்னொன்று ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து ஹார்ட் அட்டாக்கு வந்து டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறையா பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க நீங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நாலு தடவை ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் எடுத்துட்டார். நாலு தடவையும் அந்த அந்த மூலிகை எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனை குறையவே இல்லை. அஞ்சாவது தடவை அவர் இறந்தும் போயிட்டார். அஞ்சாவது எடுக்க வர்றதுக்கும் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். ஏன்னா அவங்க டிப்ஸ் அவங்க நம்புறாங்க, சொல்கிறவங்களுடைய நம்பிக்கைத்தன்மை. அவங்க வந்து அந்த சொல்கிறவங்க வந்து பயங்கரமாக அதெல்லாம் அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு மூலிகைகள் எடுத்துட்டிங்கன்னா, இந்த ஒரு மூணு மூலிகையை எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய எந்த வியாதியுமே குறைஞ்சிரும், இந்த ஜூஸ் எடுத்திங்கன்னா உங்கள் எல்லா வியாதியிலுமே பறந்து போகும் அப்படின்னு அவங்க சொல்கிறத நம்பி, ஒரு ஆசை வார்த்தைகளை நம்பி நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. அதேமாதிரி Google சர்ச் பண்ணவங்களுக்கு நான் ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அந்த கூகுளில் தன்னுடைய சிம்டம் நெஞ்சு வலின்னு போட்டோன்னா அது ஹார்ட் அட்டாக்குங்கிற மாதிரி காட்டிருச்சு. அந்த ஒரு வார்த்தையை நம்பி ஒரு வருஷமாக அவர் பார்க்காத கார்டியாலஜிஸ்டே கிடையாது. ஒரு தடவை ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டார். அவருடைய வயசு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது வயசு. அதனால் வசதி, அதனால் எடுத்துக்கிட்டே இருக்கார். என்னைய பார்ப்பார், அடுத்து பார்ப்பார், அடுத்து பார்ப்பார், அடுத்து கடைசியில் ரொம்ப சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறார். இந்த மாதிரி கூகுளை நம்பி சர்ச் பண்ணி அவஸ்தைப்படுறவங்களும் உண்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் டிப்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மெடிக்கல் ஹெல்த் சம்மந்தமாக உள்ளதாக இருந்தாலும் சரி, மருத்துவர் அணுகிறதா சரியான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு டிப்ஸ் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணாமல், இல்லை அந்த மருத்து அந்த ஒரு டிப்ஸ் சொல்கிறாங்கன்னா அவங்களே போய் பார்த்துருங்க. பார்த்து அவங்கள்ட்ட ஏதாவது என்ன எனக்கு இந்த பாதிப்பு இருக்குது, என்ன கொடுக்கலாம், இது எப்படி எடுத்துக்கலாங்கிறதாச்சும் கேட்டுங்க. நீங்கள் அவங்க மொபைலில் சொல்கிறதெல்லாம் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இந்த மேஜரான டிசீஸ் சொன்னோமே அந்த அதுக்கான லைக் உழுவுறதெல்லாம் பயங்கரமாக உழுது. அது ஏன்னே தெரியலை. அதோட நன்மை நம்பி அதில் பயங்கர நம்பிக்கை. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன்று பார்த்தேன் நான். அது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். டான்சிலைட்டிஸுக்கு வந்து ஒரு ஒருத்தர் ஒரு டிப்ஸ் சொல்கிறார். அதாவது புளியை உருண்டையாக கரைச்சிட்டு கரைச்சி வச்சு புளியை உருண்டையாக வச்சுக்கிட்டு அதை ஒரு குச்சியை குத்தி உப்பை நினச்சி அந்த தொண்டைக்குள்ளே அந்த டான்சில் இருக்க இடத்துல விட்டுட்டு அந்த டான்சில் குறைஞ்சி போயின்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒரு மே அது குறையிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி, அதையும் நான் சொல்லுறேன். அதே டயத்தில் அந்த புளி தொண்டையில் மாட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும், அதை யோசிச்சு பாருங்கள். தொண்டையில் மா மாட்டிக்கிச்சு அப்படின்னா உணவு குழல், மூச்சுக்குழல் எல்லாமே அடைச்சிருக்கும், உயிர் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. தயவு செஞ்சு இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு அந்த டிப்ஸுக்கு போய் பாருங்கள். வீடியோவில் அவ்வளோ லைக், அவ்வளோ கமாண்டு, சூப்பராக அப்படி இப்படின்னு அதை பயன்படுத்தி அவன் ஏதாவது ஆனால் கூட அவங்களுக்கு இந்த டிப்ஸ் சொல்கிறவங்களுக்கு தெரியாது, யாரும் அவங்கள போய் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அதனால் தயவு செஞ்சு ஒரு எந்த ஒரு டிப்ஸாக இருக்கட்டும், இப்போ நானே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், நானும் ஏதோ ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னா உங்களுடைய வியாதித்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு எடுக்க முயற்சி பண்ணுங்கள். மொத்தமாக ஒரு ப்ளைனாக எடுக்கிறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப தப்பான விஷயம் இந்த மாதிரி ப்ளைனாக எடுத்துக்கிறது. நம்மளுடைய வியாதித்தன்மையும் நம்மளுடைய வியாதியுடைய லெவல் எப்படி இருக்குது, நமக்கு ஏதாவது ஏற்கனவே ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்காமல் எடுக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. டிப்ஸ் சொல்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கள். ஒரு இந்த மருந்துகள் இந்த நம்ம மூலிகைகள் எடுக்கும்போது உங்களோட ஆல்ரெடி ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, இவங்க சொல்கிற டிப்ஸை மட்டும் நம்பி ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்க எல்லா மருந்துகளையும் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால் இந்த வியாதியோட தன்மையும் அதிகமாகிடுது. அதனால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. தயவு செஞ்சு டிப்ஸ் சொல்கிறவங்க ரொம்ப கவனமாக சொல்லுங்கள். உங்களுக்கு.